வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு வியாழக்கிழமை காலையில் கிளைமேட்டு சென்னையில் நல்லா காற்றடிச்சிது. ஒரு 4:30க்கு எந்திரிச்சு பார்த்தேன், காற்று செம்மையாக அடிச்சுது. மழை பயங்கரம் பெய்யுன்னு நினச்சேன், ஆனால் பெய்யல. ஒரு 2 நாள் முன்னாடி மழை பெஞ்சிச்சு, அதுவே போதும் நம்மளுக்கு. நம்ம எதிர்பார்த்தது நம்மளுக்கு கிடைக்குமா? கிடைக்காது. திடீர்னு கிடைச்சாதான் எல்லாமே. வாய்ப்புகள் கூட அப்படி தான், திடீர்னு வாய்ப்புகள் கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்காம போகும். எப்படி இது எனக்கு எப்படி நடந்துச்சுன்னா, திடீர்னு விஜய் சார் கூட நடிப்பேன் எதிர்பார்த்தேன். விஜய் டிவியில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா சொல்லிட்டு தவம் இருந்தேன். 3 வாட்டி போயிட்டு ரிஜெக்ட் ஆகிட்டேன் விஜய் டிவியில். ஆனால் திடீர்னு ஒரு நாள் விஜய் சார் கூட நடிச்சிட்டேன். அவர் கூடயே படத்தில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் அது என்னன்னு எப்படி சொல்கிறது, அது கதையை பற்றி சொல்லணும்னா படம் ரிலீஸ் ஆகிறப்ப நான் சொல்கிறேன். அது ஒரு சந்தோஷம், பெரிய சந்தோஷம். அதான் கடவுள் கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. யாருன்னா தடுக்க முடியாத கடவுள் கண்டிப்பாக கொடுப்பார். டைரக்ட் அப்போ சொல்கிறேன். Right, okay okay. தம்பி எழுந்திரிச்சிருப்பான், கீழே போனோம். இப்போ சின்ன சின்ன வீடியோவாக போடுறது, ரொம்ப பேசினா கூட உங்களுக்கு போர் அடிச்சிடும் இல்லையா? ரைட், கொஞ்சம் வேலை மேலே ஒர்க்கெல்லாம் இருக்குது. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா? அதையும் சொல்லுங்கள். ஏன்னா இங்கே வந்து மழை வேணும் மழை வேணுன்றோம். வேளச்சேரியில் மழை பெஞ்சோம் நாங்கள் ஃபினிஷ், அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு 1 ஹவர் கண்டினியூ பெஞ்சாலும் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும். நம்ம வீடியோ வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தவங்களுக்கு தெரியும், அப்பாவும் தம்பி வச்சு மழையில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்ட்டு. பார்த்துருக்கீங்களா? இப்போ புதுசாக நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மளை பார்த்துருக்க மாட்டாங்க. நேற்று கூட ஒரு சப்ஸ்கிரைபர், யாருப்பா நீ, உனக்கு ஒரு பேர் இருக்கானா சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அது புதுசாக பார்த்துருக்கலாம். நம்மளுடைய 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் சப்ஸ்கிரைபர்லாம் அப்பாவை தெரியும், தம்பியை தெரியும். அப்பாவை தெரிஞ்சு எத்தனை பேர் இந்த வீடியோவில் பார்த்தாலும் எனக்கு தெரியும். ஓகேவா? சரி வாங்க, ரொம்ப நேரம் பேசினா உங்களுக்கு போர் அடிச்சோம். கீழே போகலாம். தம்பி தூங்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். ரேடியோ சவுண்ட் இல்லை, தூங்கிட்டு இருக்கான். போகலாம்.